வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நான் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நாம் வந்து பைக்கில் இல்லை பஸ்ஸில் இந்த மாதிரி சென்று கொண்டிருக்கும் போது நமக்கு எதிர்பாராமல் ஒரு விபத்து நேரிடலாம். இந்த விபத்து நேரிடும் போது நம்மளுடைய emergency contact டீட்டெயில்ஸை நம்மளுடைய வீட்டுக்கு எப்படி ஈஸியாக தெரியப்படுத்தலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய மொபைலில் உங்கள் மொபைலில் நீங்கள் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு இதில் செக்யூரிட்டி என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஓனர் இன்ஃபர்மேஷனுக்கு போங்க. இதில் சம் டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் my emergency contact அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி உங்களுடைய அட்ரஸ் அண்டு உங்களுடைய emergency contact நம்பர் இதை டைப் பண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிட் ஆனாலே உங்களுடைய நம்பர் சேவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நீங்கள் லாக் பண்ணிங்கன்னா லாக் ஆன் பண்ணதும் உங்களுடைய contact டீட்டெயில்ஸ் வந்து இங்கே emergency contact டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வந்துடும். இந்த அட்ரஸை பார்த்து உங்களுடைய வீட்டுக்கு வந்து அவங்க ஈஸியாக தெரியப்படுத்திடுவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை வந்து உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் சென்றடையும் முறை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல தகவலுடன் நம்ம மீட் பண்ணுவோம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை Subscribe செய்யுங்கள்.